வெக்கமா இல்லை? தெரியாம தான் கேட்குறேன். நிரந்தர வேலைக்காகவும் தங்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றி கொடுங்கிறதுக்காகவும் போராடிட்டு இருந்த மக்களை நேற்று நைட்டு அடக்குமுறையில் அராஜகம் பண்ணி காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அடிதடியில் ஈடுபட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடக்குமுறை நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் எதுவுமே தெரியாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுமை ஒரு பக்கம் நடந்தாலும் இந்த எதுவுமே தெரியாத மாதிரி மேயர் பிரியா அவர்களும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேரை கூட்டிக்கிட்டு நன்றி தெரிவிக்க போகிறாங்க. 200 தூய்மை பணியாளர்களை கூட்டிக்கிட்டு முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கிறதா ஒரு அணிவகுப்பு வந்து நடத்துகிறாங்க. அது சரி, இந்த விழா எதுக்கு நடக்குது தெரியுமா? நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய 2026 தேர்தலுக்கான ஒரு போலி வாக்குறுதி நாடகம்னு கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கலைனாலும் நம்ம நேற்று முந்தானத்து நடந்த நைட்டில் நடந்த இந்த அராஜகங்களையும் அட்டூழிங்களையும் மறைக்கிறதுக்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லி இதை தூக்கி காட்டுறதுக்கான ஒரு நாடகம் தான். என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஸோ வருங்காலத்தில் வரக்கூடிய நாட்களில் தூய்மை பணியாளர்களாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு காலை உணவு திட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு புதிய உயர்கல்வி திட்டம் அப்படிங்கிறத ஒன்று வந்து செஞ்சு தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா 30,000 பேருக்கு, அதாவது 30,000 பேருக்கு இந்த தூய்மை பணியாளர்களில் வீடு இல்லாதவங்க, சொந்த வீடு இல்லாதவங்களுக்காக ஒரு 30,000 வீடுகள் கலைஞர் கனவு இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி தரோம் பெரும்பாலானவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா காப்பீடு இன்சூரன்ஸ் வந்து பண்ணித்தரேன் ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் ஈடுபடும் போது யாராவது ஒருத்தவங்க தவறுதலாக வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 லட்ச ரூபா நிவாரண தொகையை வந்து தரோம் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை அள்ளி குமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாக்குறுதியெல்லாம் நம்பி தான் இந்த நன்றி தெரிவிக்கும் விழாவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லை, எனக்கு ஒன்று புரியல, இந்த நன்றி தெரிவிக்கும் விழாவில் கலந்து கொண்ட இந்த 200 பேர் யாரு? அப்போ அங்கே போராடிக்கிட்டு இருக்கவங்க யார்? அப்போது அந்த விஷயத்தை மறைக்க இது வெறும் கண் துடைப்பு தானோ? ஒருவேளை இந்த 200 பேர் 200 × 200 இருக்குமோ? இருக்கலாம். இந்த முறையை ஏமாற போறீங்களா? இது வரைக்கும் இவங்க கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதிகளையுமே நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை, அப்படி இருந்தால் எங்களுக்கு காட்டுங்க, எடுத்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கையை விரிச்சுட்டு தான் போயிருக்காங்க. இந்த முறையும் 200 ரூபாய்க்காக கூலை கும்பிடு போட்டு ஏமாற போறீங்களா? யோசிச்சு பாருங்க.